Two team captain. Score கரெக்டா குறிச்சுக்கங்க. ஸ்கோரர் கை தூக்கி காமிச்சுக்கங்க அபிஷியலுக்கு. Dolphin toss win by Dolphin. Taken side. Scorer கரெக்டா குறிச்சுக்கங்க.
நான் இந்த டீம் டால்பின் ஏனா
டால்பனே டால்பின் அணியின் ஸ்டார் ரைடர்கள் jersey number six Arumugam Dhanapal.
நான் உள்ளூர் டீம் யாராவது கை தட்ட மாட்டீங்களா யாருமே?
தாய்சை டீம் என்டர் பண்ணாதீங்க, வந்து கொஞ்சம் என்டர் பண்ணிருங்க கொஞ்சம் சீக்கிரமா.
கருப்பாவேல் என்ற கௌதம் இப்பதான் மொத்தம் போயிட்டு இப்பதான் வந்திருக்கிறான்.
தாய்சை டீம் என்டர் பண்ணாதீங்க, என்டர் பண்ணிக்கங்க கொஞ்சம் சீக்கிரம்.
ஆறுமுகா பார்த்து.
ஆர்விகேசி இரண்டு, கோவை தமிழன் ஆறு. நான்கு வெற்றி புள்ளி முன்னிலையில் கோவை தமிழன்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டால்பின்.
ஆர்விகேசி மூன்று, கோவை தமிழன் ஆறு.
அருமை, அருமையான வெற்றி புள்ளி. Bonus plus one. கரெக்டா ஸ்கோர் நோட் பண்ணிக்கங்க. Bonus plus one Dolphin. அருமையான டேக்கல் பாயிண்ட்.
ஆர்விகேசி நான்கு, ஆர்விகேசி நான்கு, கோவை தமிழன் எட்டு.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய தனுஷ் பிரதர்ஸ் ஏ, அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர். நான் ரெண்டு டீம் ரெடியாக வந்துக்குங்கண்ணா.
டால்பின் அணி கேப்டன் தயவு செஞ்சு எங்க ஸ்டார் ரைடர் சுல்லானை இறக்கவும். அவரது ஆட்டத்தை காண மக்கள்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
தனுஷ் ஸ்கோர் சொல்லிருங்க. First quarter score.
ஆடுகளம் இரண்டில் ஆர்விகேசி ஐந்து, கோவை தமிழன் ஒன்பது.
டால்பின் ஐந்து நான்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. சமமான வெற்றி புள்ளி ஐந்து ஐந்து. அருமையான போட்டி. சமபலம் வாய்ந்த இரு அணிகள் ஆடிக்கொண்டிருக்கிறது. அருமையான வெற்றி புள்ளி, அருமையான வெற்றி புள்ளி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஸ்கூல் டீம்.
ஆர்விகேசி
ஆறு ஐந்து.
ஆர்விகேசி எட்டு.
அருமை அருமை அருமையான வெற்றி. மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள். எட்டு ஐந்து. டால்பின் ஐந்து, அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணியான எட்டு. ஸ்கூல் அணி என்றாலும் தங்களது பலத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து ஆடக்கூடிய டால்பின் அணியும் சளைத்தவர்கள் அல்ல. இரண்டுமே நல்ல அணிகள்.
ஆடுகளம் இரண்டில் ஆர்விகேசி TN Palayam ஆறு, கோவை தமிழன் பதினை பதிமூன்று.
Time out Dolphin.
சாரி,
எட்டு ஐந்து. எட்டு
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை தமிழன். ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான தனுஷ் பிரதர்ஸ் ஏ அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர். நான் ரெண்டு டீமும் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கேண்ணா, கொஞ்சம் குயிக்காக வந்துருண்ணா.
டூ டைம் Out over. அருமை அருமை அருமை. ஏழுமே இரண்டு வெற்றி புள்ளி. Two plus two four point school team. பன்னெண்டு ஐந்து. டால்பின் ஐந்து, அதை எதிர்த்து ஆடக்கூடிய ஸ்கூல் டீம் பன்னெண்டு. இரு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணிகள்.
ஆர்விகேசி ஆறு, கோவை தமிழன் பத்தொன்பது.
ஐந்து பன்னெண்டு.
ஆடுகளம் இரண்டில் ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய
டால்பின் ஐந்து, அதை எதிர்த்து ஆடக்கூடிய ஸ்கூல் டீம் பனிரெண்டு. Time out. Venkatapuram school boys பனிரெண்டு, டால்பின் ஐந்து.
அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஐபிகேசி சத்தியமங்கலம், அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர். அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஆடுகளம் இரண்டில் ஐபிகேசி சத்தியமங்கலம், அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் கோவனூர்.
டால்பின் அணிக்காக நம்பர் இருபத்தைந்து ஈஸ்வரன் பாடிக்கொண்டிருக்கிறார்.
அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஐ ஐபிகேசி சத்தியமங்கலம், அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர்.
லைன் நம்பர் தவிர மீதி எல்லாம் கொஞ்சம் கீழே நில்லுங்க.
அண்ணா ரெண்டு டீமும் கொஞ்சம் ரெடி ஆயிக்குங்கண்ணா.
கோட்டை விட்டு சின்ன கீழே உட்கார சொல், பின்னாடி தள்ளி நிக்க சொல். லைன் நம்பர் தவிர
கோவை தமிழன் இருபத்தி ரெண்டு, ஆர்விகேசி ஆறு.
பனிரெண்டு ஐந்து வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ் பனிரெண்டு, டால்பின் ஐந்து.
எப்பா லைன் ஆள் எங்க போவாங்க?
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஐபிகேசி சத்தியமங்கலம், அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டால்பின். டால்பின் ஆறு, வெங்கடாபுரம் தேர்ட் ரைட்.
ஓ லைன் ஆள் கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடுக்காத.
டால்பின் ஆறு பனிரெண்டு. ஆறு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் Venkatapuram school boys.
தண்ணி கேன் வேற எல்லாம் தூக்கிட்டு
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஐபிகேசி சத்தியமங்கலம், அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் கோவனூர்.
Half time side change, bonus point. ஏழு டால்பின் ஏழு, வெங்கடாபுரம் ஸ்கூல் பனிரெண்டு.
அதனையும் அடுத்து
எங்களது கோரிக்கையை தயவு செய்து ஏற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தனபால் அவர்களை இறக்குமாறு.
இருபத்தி மூணு கோவை தமிழன், ஆறு ஆர்விகேசி.
தனுஷ், அந்த ஸ்கோர் நோட் பண்றதுக்கு மைக்கு கொடு. தனுஷ் மைக்கு கொடுங்க. டால்பின் ஆறு, வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ் பனிரெண்டு. Half time.
டால்பின் ஏழு.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஐபிகேசி சத்தியமங்கலம், அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர்.
தாய்சேய் டீம் பதிவு செய்ய பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தாய்சேய் அணியினர் தங்கள் அணியினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனா ரெண்டு டீம் ரெடி ஆயிக்குங்களா? ஆடுகளம் இரண்டில் ஆர்விகேசி எட்டு, கோவை பிரதர்ஸ் இருபத்தி நான்கு. கோவை தமிழ்.
Hello, mic testing one two three.
Two point Dolphin.
Two point
Score சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் குவார்ட்டரோட ஸ்கோர்.
டால்பின் ஒன்பது, வெங்கடாபுரம் பன்னெண்டு.
எட்டு இருபத்தி நாலு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ் பதிமூன்று.
ஆடுகளம் இரண்டில் ஆர்விகேசி எட்டு, கோவை தமிழன் இருபத்தி நான்கு. ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஐபிகேசி சத்தியமங்கலம், அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி
இருவண்ணையுமே மாவட்டத்தில்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டால்பின்.
கோவனூர். ஆனா ரெண்டு டீம் கொஞ்சம் குயிக்கா வந்துக்குங்கண்ணா.
பதிவு. எல்லாம் மைக் கம்முன்னு இருங்கப்பா.
சத்தியமங்கலம் டீம் கொஞ்சம் குயிக்கா ரெடி ஆயிக்குங்க, ரெடியா வந்துக்குங்க.
மைக் ஆஃப், Mic off. ரெண்டுமே பெரிய டீம் கோயம்புத்தூர்ல. டால்பினும் பெருசு, ஃபார்ட்டி சிக்ஸ் தடாகமும் பெருசு. அமைதியா பாருங்க, சத்தம் போட்டு யாரும் பார்க்க வேண்டாம். சரிங்க, சத்தம் போட்டு பார்த்தா நான் இன்னும் சத்தம் போடுவேன்.
டால்பின் பத்து, வெங்கடாபுரம் பதிமூணு.
அசோக் ஃபர்ஸ்ட் டீம் ஸ்கோர் சொல்லு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டால்பின். கடைசி ஐந்து நிமிடம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ்.
ஆர்விகேசி பதினொன்று, கோவை தமிழன் இருபத்தி ஐந்து.
First court score சொல்லுங்க.
டால்பின் பதினொன்னு, வெங்கடாபுரம் பதினாலு.
பதினாலு.
நான் ஆடுகளம் ரெண்டுல ஐபிகேசி சத்தியமங்கலம், அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர். ஆனா மேட்ச் முடிஞ்சுனா கொஞ்சம் குயிக்கா வாங்க ஆடுகளம் ரெண்டுக்கு. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான தனுஷ் பிரதர்ஸ் ஏ ஏகேசி
பதினாலு பதினொன்னு டால்பின் பதினொன்னு, வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ் பதினாலு.
அவினாஷ். கடைசி ஐந்து நிமிடம் ஆடுகளம் இரண்டில்.
பதினாலுக்கு பதினொன்னு.
டி கவனூர்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆட வைத்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர்.
டைம் அவுட்.
அதனையும் அடுத்து ஆடக்கூடிய அணிகள் தனுஷ் பிரதர்ஸ் ஏ, அதனை எதிர்த்து ஏகேசி அவினாஷ்.
சம வெற்றி புள்ளிகள் பதினான்கு பதினான்கு.
இரண்டுகள்.
முதல் ஆடுகளத்தில் சம வெற்றி புள்ளிகள். கடைசி நான்கு நிமிடம். இரு அணிகளுக்கும் கடைசி நான்கு நிமிடம்.
இரு அணி தலைவர்களுக்கு கடைசி நான்கு நிமிடம் ஆடுகளம் இரண்டில்.
சொல்றது தப்பா?
Time out dolphin.
இரணிகளும் சம வெற்றி புள்ளி பதினான்கு பதினான்கு.
பதினான்கு. முதல் ஆடுகளத்தில் பதினான்குக்கு பதினான்கு சம வெற்றி புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறது Dolphin Kalipalayam Venkatapuram school boys.
Dolphin.
Super tackle two point Venkatapuram school team.
சூப்பர் டேக்கல் இரண்டு புள்ளிகள் வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ்.
டால்பின் பதினான்கு.
பதினாறுக்கு பதினாலு. வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ் பதினாறு, டால்பின் காளிபாளையம் பதினான்கு. கடைசி மூன்று நிமிடம். முதல் முதல் மைதானத்தில் கடைசி மூன்று நிமிடம்.
ஈரணி தலைவர் கவனத்திற்கு கடைசி.
இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் Venkatapuram school boys.
ஆர்விகேசி பதிமூன்று, கோவை தமிழன் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு.
டால்பின் பதினான்கு.
இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம். கோவை தமிழன் முப்பத்தி மூன்று, ஆர்விகேசி பதினைந்து.
சூப்பர் டேக்கல் இரண்டு புள்ளிகள். சூப்பர் டேக்கல் இரண்டு புள்ளிகள். பதினெட்டு பதினான்கு. கடைசி மூன்று நிமிடம். தேர்ட் ரைட், தேர்ட் ரைட், மன்னிக்கவும்.
தேர்ட் ரைட்
கடைசி இரண்டு நிமிடம்.
அருமையான புள்ளி.
அருமையான வெற்றி புள்ளிகள், அருமையான வெற்றி புள்ளிகள். மூன்று வெற்றி புள்ளிகள். பத்தொன்பது, இருபது, இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்னு.
இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் இரண்டில்.
Venkatapuram school boys, Dolphin Kalipalayam பதினான்கு.
அருமையான புள்ளி. கோவை தமிழன் முப்பத்தி ஐந்து, ஆர்விகேசி பதினைந்து.
டால்பின் பதினான்கு, வெங்கடாபுரம் இருபத்தி ஒன்று. ஏழு பாயிண்ட் முன்னிலை வெங்கடாபுரம்.
முதல் கோட்டில் அபிஷியல் டைம் அவுட். இருபத்தி ஒன்னு பதினாலு ஸ்கோரர் இருபத்தி ஒன்னு பதினா பதினாலு. ஏழு பாயிண்ட் முன்னிலையில் வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ்.
கோவை தமிழன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இருபத்தி ஒன்னு பதினாலு முதல் கோர்ட்டில் இருபத்தி ஒன்னு வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ்
ஆடுகளம் இரண்டில். அண்ணா சத்தியமங்கலம் சஷ்டி பிரதர்ஸ் கோவனூர் ஆடுகளம் ரெண்டுக்கு விரைந்து வாங்கண்ணா.
பதினான்கு. பதினான்கு இருபத்தி ஒன்று. டால்பின் பதினாலு, வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ் இருபத்தி ஒன்று.
இரண்டு தலைவர் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
ஹலோ.
முதல் குவார்டர் கடைசி ஒரு நிமிடம். இருபத்தி ஒன்னு பதினாலு.
ஆடுகளம் இரண்டில் ஐபிகேசி சத்தியமங்கலம், அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் கோவனூர். அண்ணா விரைந்து ஆடுகளம் வாங்கினா கிரவுண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சு. அண்ணா ரெண்டு உங்களுக்கு ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடி இருந்தா அனௌன்ஸ் பண்ணிருக்குண்ணா, கொஞ்சம் குயிக்கா வாங்கினா. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான தனுஷ் பிரதர்ஸ் ஏ, அதனை எடுத்து ஏகேசி அவினாசி. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான forty six Thadagam D D C H S school boys Tiruppur.
Bonus point. அருமையான வெற்றி புள்ளி.
அதனையும் அடுத்து ஆடக்கூடிய அணிகளான ராஜாஜி வெங்கடாபுரம், அதனை எதிர்த்து வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர். நான் மொத்தம் நாலு ரவுண்ட் அறிவிச்சுக்கிறேன்னா கிரவுண்ட் டூல கொஞ்சம் குயிக்கா எல்லாம் டீம் ரெடி ஆயிக்கங்கண்ணா. டிபிகேசி சத்தியமங்கலம் சஷ்டி பிரதர்ஸ் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் உங்களுக்கு அலௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கேண்ணா, கொஞ்சம் குயிக்கா வாங்கண்ணா. அதை.
மேட்ச் ஓவர். வெங்கடாபுரம் ஸ்கூல் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. டால்பின் அணிக்கு வாழ்த்துக்கள்.